ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Good afternoon. எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இப்போ தான் தூங்கி எழுந்திரிச்சு குளிச்சு ரெடி ஆகிட்டு கிளம்பிட்டேன். சாப்பிட போனோம். இன்னைக்கு கொஞ்சம் நிறைய வேலை இருக்கு, ஈவெண்ட் இருக்குன்னு சொன்னார் என் ஓனரு. இன்னைக்கு மற்ற ஆக்டர்லாம் எங்கேயோ ஸ்டே பண்ணியிருக்காங்க ஹோட்டலில், லொக்கேஷன் அனுப்பிட்டாங்க. 6:30 மணிக்கெல்லாம் போய் அவங்கள பிக்கப் பண்ணிட்டு வரணும்னு சொல்லிட்டாரு ஓனரு. ஸோ அதனால நம்ம இப்போ குளிச்சு ரெடி ஆயிடுச்சு, போய் சாப்பிட்டுட்டு நம்ம உட்காந்துட்டு ரெடியாக இருக்க வேண்டியது தான். கரெக்டாக நம்ம இந்த டைமுக்கு போய் பிக்கப் பண்ணிட்டு வந்தோன்னே அடுத்தடுத்த வேலை என்ன நம்ம பார்க்கலாம். நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கு முடிஞ்ச அளவுக்கு உங்களால் முடிஞ்ச ஒரு சப்போர்ட் கொடுங்க. நீங்கள் கொடுக்குற சப்போர்ட் தான் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எவ்வளோ பேருக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சவுதியிலேருந்து டெய்லியும் விளாக்கு, shorts இல் ஃபுட் கண்டென்ட்லாம் போட்டுட்ருக்கேன், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Thank you. சாப்பிட்றதுக்காக வந்தேன். பாகிஸ்தானி ஹோட்டலில் பிரியாணி தான் ஆர்டர் கொடுத்துருந்தேன். பிரியாணி, சேலடு, இதுதான். ஹோட்டலில் ஆளுலாம் இல்லை, சரியான வெயில், கூட்டம் தான், கூட்டம் கம்மி தான், பரவாயில்ல. நம்ம வந்து நம்ம சாப்பிட்டுட்டு போயிடுவேன். வீட்டுக்கு பக்கத்தில் இது ஒன்று மட்டும் தான் இருக்கு, வேறு எதுவுமே கிடையாது. இந்த ஏரியாவில் ஒரு ரெஸ்டாரண்ட்டும் இல்லைங்க. நான் இருக்கிற ஏரியாவில் ஒன்று பெங்காலி ஹோட்டல் இருக்குது, அதை விட்டா பாகிஸ்தான், இது ரெண்டு மட்டும்தான் இருக்குது. வேறு எந்த ஹோட்டலும் கிடையாது. கொஞ்சம் மெயின் ரோடு போனால் அரபி ரெஸ்டாரண்ட் பெருசு, பெரிய பெரிய கொஞ்சம் எக்ஸ்பென்சிவான இதில் தான் இருக்குது. நார்மலான இது இந்த என் ஏரியாவில் கிடையாது. நான் வெளியில் போய் போய் தான் சாப்பிட்டுட்டு, தூரமாக போய் போய் தான் இப்போ சாப்பிட்டுட்டு வந்துட்டு இருக்கிறேன். அதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனாலேயே வெயிலாக இருக்குன்னு சாப்பிடக்கூடாது இல்லை சார் இப்போ அதிகமாக. ஓனருக்கு சாப்பாடு வாங்க போயிட்டு இருக்கிறேன். டைம் ஆகிடுச்சு. 4:30 மணிக்கெலாம் வாங்கிட்டு வர சொன்னார். ஏன் டைம் ஆகிடுச்சு. நான் இப்போ தான் ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிட்டுருக்குறோம். போயிட்டு சாப்பாடு ஆன்லைனில் ஃபோனில் ஆர்டர் பண்ணிட்டேன். போனோடனே பிக்கப் பண்ணிவிட்டு சீக்கிரமாக போயிட்டு ஃபோன் அடிச்சு கொடுக்கணும். இல்லை லேட் ஆச்சுன்னா சத்தம் போடுவாப்புல. போகணும். நம்ம ஃப்ரெண்டு வேறு திடீர்னு ஃபோன் அடித்து, வண்டி காரை வந்து சர்வீஸ் சென்டரில் விட்டுருக்கேன், கொஞ்சம் கூட்டிகிட்டு போய் நீ இறக்கி விட்டுரு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காப்புல. வேலை வேறு இருக்குது. ஓனர்கிட்ட தான் கேட்டு பர்மிஷன் கேட்டு தான் போகணும். என்ன சுச்சுவேஷன், திடீர்னு ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் வந்து மாட்டிக்கிட்டேன். என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஓனர்கிட்ட போய் கேட்டு பார்க்கணும். ஃப்ரெண்டு போய் விட்டுட்டு வந்துடுவா நான் பர்மிஷன். ஃப்ரெண்டை வந்துட்டு பிக்கப் பண்ணுறதுக்காக கூட்டிகிட்டு போயிட்டு அந்த சர்வீஸ் சென்டரில் விட சொல்லியிருந்தாப்புல. அதனால் ஓனர்கிட்ட பர்மிஷன் கேட்டுட்டு போனேன். கொஞ்சம் தூரம் போயிட்டு இருந்தேன். திடீர்னு ஃப்ரெண்டு சொன்னால், உனக்கு நான் ஒரு ஈவெண்ட்டில் போய் ஒருத்தவங்களை போய் பிக்கப் பண்ண வேண்டிய வேலை இருக்குது ஹோட்டலில். அது முன்னாடி சொல்லியிருந்தேன். அது எத்தனை மணின்னு கேட்டாங்க. கேட்டோன்னா 6:15ன்னு சொன்னேன். சொன்னோன்னே ஃப்ரெண்டு சொன்னால், 6:15 அப்போ உன்னால் வர முடியாது, கஷ்டம். ஸோ நீ தேவையில்லாமல் ரிஸ்க் எடுக்காத, ஏன்னா அவன் போகிற இடம் தூரம், அது அங்கேருந்து 3/4 மணி நேரம் இருக்குது. நான் அங்கே போயிட்டு திருப்பி அங்கேருந்து திரும்பி ரிட்டர்ன் வரணும் அப்படின்னா ரொம்ப கஷ்டமானது. அப்புறம் தேவையில்லாமல் கெட்ட பேர் வாங்கிக்குவ, அதனால் நீ வர வேண்டாம், நான் டாக்ஸி பிடிச்சி போய்க்கிறேன்னு சொல்லிட்டாப்புல. அப்புறம் அதனால நான் திரும்பி ரிட்டர்ன் வந்துட்டு இப்போ போய்கிட்டு இருக்கிறது வந்து இந்த ஹோட்டலில் போய் அந்த ஆக்டரை பிக்கப் பண்ணுறதுக்காக நான் போய்கிட்டு இருக்கிறேன். இப்போ மலிக் ஃபஹத் ரோட்டில் போயிட்டுருக்கேன். இங்கே ஆல்ரெடி டிராஃபிக்காக இருக்குது. 6:15க்கு வர சொன்னாங்க. இங்கேருந்து போகிறதுக்கு எனக்கு தெரிஞ்சு ஒரு 45 மினிட்டுக்குள்ளே ஆகிடும். நான் போக வேண்டியதாக இருக்குது. இந்த டிராஃபிக்லேயே நான் எப்படியும் அங்கே போய் தான் ஆகணும். என்ன பண்ணுறேன், நம்ம வேலை ஒரு நாள் வேலையாக இருக்கும், ஒரு நாள் வேலையும் இருக்காது.
செம்ம டிராஃபிக்ல மாட்டிட்டாங்க. 6:15க்குலாம் அங்கே வரணும்னு சொன்னாங்க. மணி 6:35 ஆச்சு. பயங்கரமான டிராஃபிக்கு. என்ன பண்றதுன்னு தெரியல. ரொம்ப கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலே டிராவலிங்லேயே நிற்கிறேன். போய் சேர்றது 16 கிலோமீட்டர் ஒரு மணி நேரத்துக்கு மேலேயே இங்கே இருக்கு. இவ்வளோ நேரம் ஆகாது. இன்னைக்கு என்னன்னு தெரியல, ரொம்ப டிராஃபிக்காக இருக்குது. என் ஓனர் ஃபோன் அடிச்சா கத்துவாப்புல. என்ன பண்றதுன்னு வேற எனக்கு தெரியல. இங்க பாருங்க, ரொம்ப டிராஃபிக்காக இருக்குன்னு பாருங்க. ரொம்ப நேரமா இந்த சிக்னல் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா ஒன் பை ஒன்னா தான் போய்கிட்டு இருக்குது. எப்போ போய் ரீச் ஆகும்னு எனக்கும் தெரியல. ஃபோன் அடிச்சு சொல்லியிருக்கிறேன் கொஞ்சம் டிராஃபிக்ல இருக்கிறேன்னு. சரி ஓகேன்னு சொல்லியிருக்காங்க. பார்ப்போம் என்ன திட்டுவாங்கோ என்னன்னு. ரியாத் ஃப்ரண்ட்டுங்கிற மாலுக்கு தான் வந்திருக்கிறாங்க. இங்கே என்ன தெரியல, ஏதோ ஈவெண்ட்டுன்னு நேற்று கபில் சொன்னாப்புல, அதனால இங்கே தான் வந்திருக்காங்க. எல்லாம் ஆக்டரு எல்லாம் பெரிய ஆளுங்கெல்லாம் சேர்ந்து வந்திருக்காங்க. இன்னைக்கு நான் கார் ஓட்டிட்டு வந்தது ஜிஎம்சி காரு. இவங்களோட ப்ரொடக்ஷன் டீமில் உள்ள இவங்க காரு, கம்பெனி காரு ஜிஎம்சி ஓட்டியிருக்கேன். இதில் உட்காந்து இவ்வளோ நாள் என்னோட லக்ஸஸ் ஓட்டிட்டு இதில் ஓட்டுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா ரொம்ப ஹைட்டாக இருக்கா. இதுல பார்க்கும்போது ஏதோ உயரத்துலேருந்து ஓட்டுற மாதிரியே இருக்குது. இதெல்லாம் பாருங்க, சிஸ்டம் எல்லாம் வித்தியாசமாக இருக்குது. இதெல்லாம் பார்க்கிங்கு எல்லாமே பட்டன் தான். இதில் வந்துட்டு எந்த ஒரு இதுவும் கிடையாது. எல்லாம் ஜஸ்ட் ப்ரெஸ் பண்ணுற பட்டன் தான். இது ஹேண்ட் பார்க்கிங் கூட இது இருக்குல்ல, ஹேண்ட் பிரேக் கூட பார்த்தீங்கன்னா பட்டன் தான். ஜஸ்ட் புஷ் புஷ் புல்ல அவ்வளோதான். எதுவுமே இல்லை. நல்லா இருக்குது, வித்தியாசமா இருக்குது. அந்த வண்டி நல்லா ஹைட்டு. இதுக்குள்ள இன்னொன்று ஃப்ரிட்ஜு ஒன்று இருக்குங்க உள்ள. இதுக்குள்ள ஃப்ரிட்ஜு ஒன்று இருக்கு பாருங்க. இது ஃபுல்லாக ஃப்ரிட்ஜுங்க. சரியான கூலிங் ஆகும் அந்த ஃப்ரிட்ஜு. மால் அந்த இருக்குது. நம்ம மாலுக்கு வந்தா போய் பார்க்குறேன். எவ்வளோ நேரம் காருக்குள்ளேயே உட்காந்துருக்கிறது. மாலுக்கு அது போயிட்டு உள்ள வந்தேன். இது கேம் பாக்ஸிங், இது தெரியுதா? பாக்ஸிங் கேம்லாம் இருக்கு. ஃபுல்லாக இப்போ மாலில் வந்துட்டு எல்லாமே இருக்கு. நம்ம என்ன பார்க்கறது, நம்ம சும்மா சுற்றி பார்த்துட்டு டைம் ஓட்டணுமே. நம்ம போகிற வரைக்கும் அவ்வளோ நேரத்துக்கும் நம்ம டைம் ஓட்டிக்கிட்டு ஏதாவது பண்ணுவோம். போர் அடிக்குது. இதெல்லாம் என்னது? ரோஷன் கிரீன் இன்ஸ்டிடியூட் ஏதோ இருக்குது. இதான் மால். இதெல்லாம் கேமிங் இதெல்லாம் இருக்கு இந்த இது மால்ல. சரி போல தேட்டருங்க. தேட்டருக்கு தான் கபில் வந்திருக்காப்புல. ஏதாவது படம் லான்ச்சா இல்லை என்னன்னு தெரியல. எல்லாம் விஐபியா எல்லாரும் போயிட்டு இருக்காங்க. இங்க ஃப்ரண்ட்ல கார்லாம் நிக்க வச்சிருக்காங்க. எல்லாரும் சேர்ந்து நிக்க வச்சு பாக்குறாங்க. இதுக்கு தான் நிக்கிறாங்க கூட்டமா. என்னன்னு தெரியல நம்மளுக்கு. ஃபுல்லா கூட்டம் பார்த்தாலும் தெரியும். எல்லாம் ஆக்டரு எல்லாம் பெரிய பெரிய ஆளுங்க வந்திருக்காங்க போல. ஏதோ விஐபி ஃபங்க்ஷன் நினைக்கிறேன். அதுக்கு தான் எல்லாரும் கியூல நின்று ஒன்று ஒன்றா போய்கிட்டு இருக்காங்க. அதான் தான் இருக்கும் போல.
நம்மளும் சும்மா வேடிக்கை பார்ப்போம் சார், என்ன பண்றது. இந்த படம் தான் லான்ச்சுன்னு நினைக்கிறேன். இந்த படம் லான்ச்சு, அதுக்காண்டி தான் வந்திருக்காங்க. நினைக்கிறேன். படம் பார்க்க வந்திருக்காங்களா இல்லையா? ஆனா இதுக்கு இவ்வளோ கூட்டம் இருக்கு. மால் இதுதான் ஃப்ரண்ட் வியூ மால் உள்ள. இது நல்லா இருக்கும். இந்த ரியாத் ஃப்ரண்ட்டுங்கிற மால் சூப்பராகவே இருக்கும் பார்க்கறதுக்கு. எல்லாமே பர்ச்சேஸ் தான் பண்ண முடியாது, இங்கே விற்கிற விலைக்கு நம்மளாலலாம் வாங்க முடியாது. ஜஸ்ட்டு பார்ப்போம், ஜாலியாக இருக்கலாம், டைம் பண்ணலாம், டைம் ஓட்டலாம். சாப்பாடு வந்து ஓனர் வந்து போய் சாப்பாடு வாங்கிக்கோ, நான் காசு கொடுக்குறேன்னு சொல்லிட்டாப்புல. அதனால குதுவில் வந்து சாப்பாடு வாங்கிட்டு போகலாமேன்னு குதுக்கு வந்திருக்கேன் சாப்பாடு வாங்க. கித்தனா பாய், கித்தனா பாய் குது. சாப்பாடு வாங்கிட்டு போக வேண்டியதான். இன்னைக்கு ஓனர் சாப்பாடு ட்ரீட் வைக்கிறேன்னு சொல்லிட்டாரு. சந்தோஷம், காசு கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டாரு. நம்ம அதை வச்சுக்க வேண்டியது இன்னைக்கு. கித்தனா பாய் பைசா கித்தனா? பில்லு வந்து எவ்வளோ? 28 ரூபா வருதுங்க. அடேங்கப்பா. புது பீஃப் சாண்ட்விச் வந்துடும். வாங்கிக்கிட்டு நம்ம போக வேண்டியதுதான். திரும்பி போகணும் மாலில் இன்னொருத்தரை பிக்கப் பண்ணிட்டு வரணும்னு சொல்லிட்டாப்ல என் ஓனரு. நான் ஓனர்லாம் வேற ஃப்ரெண்டோட வேற எங்கேயோ போயிட்டாப்ல. அந்த ஆள் இன்னொருத்தர் பிக்கப் பண்ணுறதுக்கு முன்னாடி ரொம்ப நேரமா நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேங்க. ஆக்சுவலா ரொம்ப நேரமா கிட்டத்தட்ட மணி எத்தனை இப்போ எனக்கு 11:28 ஆச்சு. உட்காந்துருக்கிறேன். ஒரு ஆள் கூப்பிட்றதுக்காண்டி தான் உட்காந்துருக்கேன். அதனால தான் எனக்கு இப்போ என் ஓனர் என்ன சொன்னாரு, அவர் கூப்பிட்றதுக்காண்டி வெயிட் பண்ணிட்டு இருக்கிறதுனால சாப்பாடு வாங்கி தரேன், போய் சாப்பிட்டுக்கோன்னு சொல்லிட்டாரு. ஓகே, கொடுத்த வரைக்கும் சந்தோஷம், ஹாப்பியா சாப்பிட வேண்டியதுதான் இன்னைக்கு. இந்த பேர் பாருங்க, டாமினோஸ்லாம் இருக்குது. இங்கெல்லாம் ஸ்டேஷன்லேயே எல்லா ரெஸ்டாரண்ட்டும் எல்லாமே இருக்கும். அதனால நம்மளுக்கு அது ஒரு பெனிஃபிட், ஈஸியாக இருக்கும். அதனால அது கஷ்டம் இல்லை. ஸோ நம்ம
Water normal cool?
मुश्किल नहीं है, गरम पानी है मुश्किल नहीं, गरम पानी नो प्रॉब्लम. வேற ஒரு சாப்பாடு வாங்கிட்டு சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டேன். அவங்கள கூட்டிகிட்டு போய் பிக்கப் பண்ணி போய் அந்த காரில் விட்டுட்டு அவங்கள ரூமில் விட்டுட்டு நான் நம்ம ஓட்டுற லெக்ஸஸை எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டேன். இப்போ வந்துட்டு ஓனர் வந்துட்டு ஸ்டார் பக்கில் காஃபி வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு 1:15 சொல்கிறாரு. ஒரு கடைக்கு போனால் ஒரு கடை பூட்டி இருக்குது. அங்கேருந்து வேறு ஏரியாவுக்கு போனால் அங்கேயும் பூட்டி இருக்குது. ஒவ்வொரு கடையாக பூட்டி இருக்குது. அவர்கிட்ட ஃபோன் அடிச்சு கடையெல்லாம் இல்லைங்க அப்படின்னு சொன்னால் லொக்கேஷனை போட்டு பாரு, ஜிபிஎஸ்ல பாரு அப்படின்னு சொல்றாரு. ஜிபிஎஸ்ல போட்டு தேடிக்கிட்டு இப்போ இன்னொரு இடத்துல 24 ஹவர்ஸ் கடன் போட்டிருக்கு. அதை தேடி அலைஞ்சிக்கிட்டு இப்போ நான் அதுக்காண்டி இப்போ போய்கிட்டு இருக்கிறேன். இந்த அல் நர்ஜீஸுங்கிற ரோட்டில் இருக்குது, அதை தேடிட்டு போய்கிட்டு இருக்கிறேன். ஒரு காஃபிக்காண்டி நைட்டு போட்டு இத்தனை தெரு தெருவா ஒவ்வொரு கடையாக தேடி அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுதான் நம்ம வேலை. என்னத்தை சொல்றது பாருங்க. ஒரு காஃபிக்காண்டி அலைஞ்சிட்டு இப்போ இங்கே அங்கே ஒரு இருக்கு பாருங்க, ஸ்டார் பக் காஃபின்னு அந்த இடத்துல இருக்குது.
அந்த காஃபியை தான் போயிட்டு வாங்கிட்டு ஒரு சிகரெட் வேணுமா வேணும்னு சொன்னார். ஸோ சிகரெட்டையும் வாங்கிக்கிட்டு வர வேண்டியது நம்ம. இப்போ வேலை பாரு, மணி 1:15 ஆயிடுச்சு. இன்றைக்கி அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. இன்றைக்கி எத்தனை மணி வரையும் தூங்குறது எனக்கு தெரிஞ்சு 3-4 மணி திருப்பி கூப்பிட்டு போய் வீட்டில் விட சொல்லுவார். அவரை ஃப்ரெண்டோட எல்லாம் எஸ்திராங்கிற ஒரு ஏரியாவில் போய் எல்லாம் உட்காந்துட்டு இருக்காங்க. இப்போ அங்கே வாங்கிக்கிட்டு தான் இதெல்லாம் வாங்கிட்டு வர சொன்னார். பிளாக் காஃபியும் சிகரெட்லாம் வாங்கிக்கிட்டு வரோம். தலைவலிக்குது, மாத்திரையும் வாங்கிட்டு வாங்க. எல்லாத்தையும் சேர்த்து தம்மு அடிச்சுக்கிட்டு எல்லாம் பண்ணிட்டு திருப்பி மாத்திரையும் போட்டுக்கிறாங்க. என்ன பண்ண சொல்றீங்க? இப்படி தான் இருப்பாங்க சவுதிக்காரங்க. நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது.
அதான் கார் பார்க் பண்ணியாச்சு. நம்ம ரூமுக்கு போவோம். நான் ஃபோன் அடிக்கிறேன்னு சொல்லிட்டு ஓனர் சொல்லிட்டாரு. ஸோ நம்ம ரூமுக்கு போயிட்டு அவர் எத்தனை மணிக்கு அடிக்கிறாரோ அடிக்கட்டும். நம்ம அதுக்குன்னு தூங்காமல் இருக்க முடியாது. எனக்கு தூக்கம் வருது. கொஞ்ச நேரம் போய் படுப்போம், ரெஸ்ட் எடுப்போம். அவர் எத்தனை மணிக்கு ஃபோன் அடிக்கிறாரோ அடிக்கட்டும். அடித்தா திரும்பி போய் கூட்டிகிட்டு போய் விட்டுக்கலாம், வேறு வழி இல்லை. வந்தாச்சு. எனக்கு ரொம்ப டயர்டாயிடுச்சு ஆல்ரெடி. வெயிலில் வண்டி ஓட்டி ஓட்டி ரொம்ப டயர்டாயிட்டேன். ரூமு வந்தாச்சு. ஸோ கொஞ்ச நேரம் படுத்து ரெஸ்ட் எடுக்க வேண்டியது தான். ரொம்ப டயர்டாக இருக்குது. இன்றைக்கி ஃபுல்லாக நான் ஃபஸ்ட்டு காலையில் லேட்டாக தான் இன்றைக்கி படுத்தேன். தூக்கம் வரல. அதனால் இப்போ ரொம்ப டயர்டாகி இப்போ கண்ணில் தூக்கம் வந்து கண்ணெல்லாம் அரிக்குது. ஸோ நம்ம படுத்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க வேண்டியது தான். எப்படியோ 3-4 மணிக்கு மேலே கால் பண்ணுவார் ஓனர். கால் பண்ணாருன்னா கூட்டிகிட்டு போய் ஓட்டலாம். நீங்கள் நம்ம ரெஸ்ட் எடுப்போம். ஓகே கைஸ், பி சேஃப். எல்லாம் சேஃபாக இருங்க, ஹெல்த்தை பார்த்துங்க. ட்ரைவ் பண்ணும்போது பார்த்து கேர்ஃபுல்லாக ட்ரைவ் பண்ணுங்கள். Thank you, bye bye.